எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது Truth of Devil episode 20. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆணவ கொலையால அழிஞ்ச ரெண்டு குடும்பங்கள் பத்தியும் அதுல நடந்த அமானுஷ்ய நிகழ்வுகள் பத்தியும் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அண்ட் மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுன்ற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்திருக்கு, அதுல வாய்ஸ் மெசேஜாவோ இல்ல டெக்ஸ்ட் மெசேஜாவோ சென்ட் பண்ணலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சோ இது எப்ப நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, 2006வது வருஷம் ராஜபாளையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல நடந்த உண்மை சம்பவம் தான் இது. யாருக்கு நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீர்த்தனா அப்படின்ற ஒரு பெண்ணுக்கும் மோகன் அப்படின்ற ஒரு வாலிபருக்கும் நடந்ததுதான். இவங்க ரெண்டு பேருமே ஒரே கிராமத்தை தான் சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே ஒன்னாதான் படிச்சவங்க. மோகன் பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து பாதியிலேயே படிப்பை விட்டுட்டு வேலை, இந்த கூலி வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க வந்து போய் கூலி வேலை வந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த கீர்த்தனாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து 12வது வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்லயே இருந்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த கீர்த்தனாவோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் பண வசதி உயர்ந்த ஃபேமிலி. இந்த மோகனோட ஃபேமிலி வந்து அந்த அளவுக்கு பண வசதி கிடையாது, அவங்க வந்து கொஞ்சம் கம்மி தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேருமே வேற வேற வகுப்பை சேர்ந்தவங்க. That means வேற வேற ஜாதியை சேர்ந்தவங்க. இந்த கீர்த்தனா அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் உயர் ஜாதி, அது மட்டும் இல்லாம இந்த மோகன் வந்து கொஞ்சம் தாழ்ந்த ஜாதி. இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா படிச்சதுல நட்பாகி அந்த நட்பு கொஞ்ச நாள்ல போக போக காதலாவும் மாறிடுச்சு. இவங்க ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளயுமே காதல் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட குடும்பத்தை பத்தி யோசிச்சு பார்க்கல. இந்த 12th முடிச்சதுக்கு அப்புறமா கீர்த்தனாவை வந்து அவங்க வீட்லயே வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் பணம் வசதி மேற்பட்டவங்க அப்படின்றதுனால கீர்த்தனாவை வந்து வெளியே எங்கேயும் வேலைக்கு அனுப்பல. அந்த நாள்ல ரொம்ப படிக்க வைக்க மாட்டாங்க. சோ அது மட்டும் இல்லாம அது வந்து ரொம்ப கிராமம் அப்படின்ற பட்சத்துல அவங்கள வந்து ரொம்ப படிக்க வைக்கல, 12வதோட போதும் அந்த மாதிரி நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி இவர் மோகன் வந்து அவங்களுக்கு அவங்களோட குடும்ப சூழ்நிலை காரணமா அவங்களோட படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு கூலி வேலைக்கு போக வேண்டிய ஒரு சிச்சுவேஷனும் வந்துடுச்சு. சோ இவங்க வந்து கீர்த்தனா வந்து வீட்லயும் மோகன் வந்து வேலையிலயும் இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் ரெண்டு பேரோட காதலுமே மலர்ந்துட்டு தான் இருந்திருக்கு. எப்பவாவது கோயிலுக்கு வரும்போதோ இல்ல தனிமையில சந்திக்கும் போதோ ரெண்டு பேருமே காதலை பரிமாறிக்குவாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்திருக்கு. இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மோகனுக்கு வந்து கொஞ்சம் பயம் கொடுத்துடுச்சு. ஒருவேளை நம்ம கீர்த்தனாவை வந்து நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்களோ, அவங்க வந்து நம்மள அவங்க கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு சொல்லிடுவாங்களோன்ற பயம் வந்து மோகனுக்கு வந்து வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரிதான் அவங்க வேற ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக போய் அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட மனசை வந்து எல்லாருமே மாத்திட்டாங்க. மாத்தி அந்த பொண்ணை வந்து வேற ஒருத்தங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால அவங்க ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சிட்டாங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறத்துல இருந்து இந்த மோகனுக்கு வந்து ரொம்ப பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை இதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது பண்ணிட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த நேரே போய் இந்த கீர்த்தனா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. கீர்த்தனாட்ட இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து இங்க இருக்க வேண்டாம், ஏதாவது நம்ம ரெண்டு பேர்த்தையும் கண்டிப்பா சேர விட மாட்டாங்க, நீ வந்து உயர் ஜாதியை சேர்ந்தவன், நான் வந்து தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவன், சோ கண்டிப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வந்து இருக்க விட மாட்டாங்க, வாழ விட மாட்டாங்க இங்க அப்படின்னு கீர்த்தனா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. கீர்த்தனாக்கு வந்து என்னதான் காதலன் கூட போகணும்னு ஆசை இருந்தாலும் தான் ஃபேமிலியை விட்டு போகணுமேனு ஒரு மனசாட்சி வந்து கொஞ்சம் உறுத்திட்டு தான் இருந்திருக்குது. இருந்தாலும் கண்டிப்பா வாழ விட மாட்டாங்கன்றது கீர்த்தனாக்குமே நல்லா தெரியும். அதனால என்ன பண்ணிருக்காங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல அந்த சமயத்துல வந்து மாரியம்மன் கோவில் திருவிழா வந்து நடந்திருக்கு. சோ அந்த திருவிழா டைம்ல வந்து நான் வந்து உன் கூட வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கலாம் அந்த மாதிரி முடிவெடுத்திருக்கிறாங்க. சரின்னு மோகனும் கீர்த்தனாவும் நினைச்ச மாதிரி அந்த திருவிழாவும் வருது. ரெண்டு பேருமே இந்த ஊரை விட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா இவங்களோட கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, அந்த குடும்பத்தாளுங்க இவங்களை வந்து பாத்துட்டாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மோகனோட குடும்பத்துக்குமே அந்த கீர்த்தனாவோட குடும்பத்துல உள்ள யாரையுமே வந்து பிடிக்காது. கீர்த்தனாவோட குடும்பத்துல என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும், மோகன் குடும்பத்துல என்னதான் ஏழையா இருந்தாலுமே இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே இந்த ஜாதி அப்படின்ற அந்த வெறி வந்து பிடிச்சு போச்சு. நம்ம குடும்பத்துல உள்ளவங்க வந்து இன்னொரு ஜாதியில உள்ளவங்களை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த வெறி வந்து ரெண்டு குடும்பத்துக்குமே இருந்திருக்கு. ரெண்டு குடும்பத்துல உள்ளவங்களுமே அவங்கள வந்து கொன்னாகணும், அவங்கள வந்து பிடிச்சாகணும் அப்படின்ற ஒரு வெறியில தான் இருந்திருக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருமே ஊரை விட்டு ஓடி போக முயற்சி செய்யும் போதே அந்த ரெண்டு குடும்பத்துக்கிட்டையுமே மாட்டிக்கிட்டாங்க. அந்த ரெண்டு குடும்பத்துக்காரங்களும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்ச உடனே இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தாலும் ஒன்னாதான் வாழ்வோம், செத்தாலும் ஒன்னாதான் சாவோம் சொல்லவும் ரெண்டு குடும்பத்துல உள்ளவங்களுமே இவங்க சாகட்டும்னு நினைச்சு இவங்க ரெண்டு பேரையுமே கண்டன் துண்டமா வெட்டி, அது ஒரு அவங்க பண்ணது வந்து எங்க அப்படின்னா அந்த ஊரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலையில வச்சுதான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர்த்தையுமே கண்டன் துண்டமா வெட்டி அந்த மலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டையில அவங்க ரெண்டு பேரோட உடலையுமே எரிஞ்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில நடக்க போற அந்த அமானுஷ்யத்தை பத்தி இவங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. தான் சொந்த பொண்ணு, தான் சொந்த பையன்னு கூட பார்க்காம வெறும் ஜாதிக்காக அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வெட்டி போட்டுட்டு அந்த குடும்பம் அதுக்கப்புறமா நிம்மதியா இருக்கலாம் நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டு குடும்பத்துக்குமே அழிவு ஆரம்பமாச்சுன்னே சொல்லலாம். இந்த பணக்கார வீட்டு இந்த கீர்த்தனாவோட குடும்பத்துல சரிவு வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த தொழிலை தொட்டாலும் நட்டம். அவங்களோட தோட்டத்துல உள்ள தென்னை மரம் அத்தனையுமே சரிஞ்சு விழுந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களோட பணத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடினே சொல்லலாம். அவங்க குடும்பத்திலேயே அவங்க பணக்காரங்களா இருந்து கொஞ்ச நாள்லயே அவங்களோட பணமெல்லாம் சர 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 சரன்னு சரிஞ்சு அவங்க தொழில் எல்லாமே நட்டமா போய் அவங்களோட குடும்பம் ஆள் அடையாளம் தெரியாம போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க குடும்பமே நாசமா போச்சு. அதே மாதிரிதான் இந்த மோகன் அவங்களோட குடும்பமும், அவங்க ஏற்கனவே ஏழையா இருந்தாலும் அவங்களோட ஏழ்மை தன்மை எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கூட இல்லாத அளவுக்கு அவங்க குடும்பம் போகி அதுக்கப்புறமா ரெண்டு குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தருக்கா நோய் வர ஆரம்பிச்சு. எப்படி நோய் வருதுன்னு தெரியல, என்ன நோயினும் தெரியல. ஆனா நோய் வர ஆரம்பிச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சாக ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்னு 2 மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்ல 3 மாசத்துக்கு ஒரு தடவையோ இந்த ரெண்டு குடும்பமுமே அழிஞ்சே போச்சு. அந்த குடும்பத்துல, அந்த வம்சத்துல, அந்த ரெண்டு வம்சத்திலயுமே ஒரு உயிர் கூட மிஞ்சலன்னு அந்த ஊர்க்காரங்க வந்து சொல்றாங்க. இந்த சம்பவத்தை நடந்தது 2006 இருந்தாலும் இப்ப வரைக்கும் எங்களால இந்த சம்பவத்தை மறக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. 2006 அந்த காலத்தையும் ஜாதி வந்து எப்படி ஒரு பெரிய ஒரு தலை விரிச்சு ஆடி இருக்குன்றதை நம்ம இந்த சம்பவத்து மூலமா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா 2006ல மட்டுமில்ல, 2024 இருந்தாலும் சரி, இனிமே 2100 இருந்தாலும் சரி, இந்த ஜாதியை யாராவது ஒருத்தர் அழிக்காம இந்த ஜாதி அழியாதுன்றதுதான் உண்மை. நம்ம எப்ப இந்த ஜாதியை அழிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்பதான் இது வந்து முடியும். அது இல்லாம இவன் இந்த ஜாதி இவன் கூட சேரக்கூடாது, அவன் அந்த ஜாதி அவன் கூட சேரக்கூடாதுன்னு நினைச்சா நம்மள மாதிரி முட்டாள் இந்த உலகத்துல யாருமே கிடையாதுன்றதுதான் உண்மை. இதை பத்தின உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.